வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலட்சுமி நோன்பு யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வரலட்சுமி நோன்பு யார் வேணால் எடுக்கலாங்க. நான் பதினேழு வயசுலேருந்து விரதம் இருந்துக்கிட்டே இருக்கேன். அம்மா கூடவே விரதம் மட்டும் இருப்பேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அவங்க பூஜை எடுப்பாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டேன், வேணாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நீ எடுக்க வேணாம், குழந்தைங்கள பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா எனக்கு எடுத்து கொடுக்கல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் விரதத்தை விடவே இல்லை. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருந்துட்டு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள தரிசனம் பண்ணதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து விரதம் முடிப்பேன் நான். இப்படி கொஞ்ச கொஞ்சம் வருஷங்கள் போயிட்டே இருக்கும்போது என்னுடைய பாப் குழந்தையோட ஸ்கூலில் ஒருத்தவங்க பார்த்துட்டு என்னைய வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. அன்றைக்கி நான் போனேன். எனக்கு ஜாக்கெட் பிட்டு, வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே கொடுத்து ஒரு கருகமணியும் கொடுத்து, அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் வந்து கலசம் வச்சு பூஜை எடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இப்போ ஒரு பத்து வருஷமாக தாங்க கலசம் வச்சு பூஜை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நானே விருப்பப்பட்டு, நானே ரொம்ப சந்தோஷப்பட்டு நானே எடுத்தது தாங்க இந்த வரலட்சுமி நோன்பு. கிட்டத்தட்ட பதினேழு வயசுலேருந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதுல இதுவும் ஒன்று. அவங்கவுங்க விருப்பப்பட்டு தாங்க அதை அதை எடுக்கணும். அம்மா வீட்டில் கொடுத்தாங்க, மாமியார் வீட்டில், எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு நோன்பு கிடையாது. அம்மா வீட்டில் உண்டு, ஆனால் அம்மா எனக்கு எடுத்து தரல. இது நானாக விருப்பப்பட்டு நானே எடுத்துக்கிட்டது தான். என்னுடைய பொண்ணுடைய ஸ்கூலில் ஒருத்தவங்க எனக்கு கொடுத்து நீங்கள் எடுங்கன்னு சொன்னதுலேருந்து நான் எடுக்க ஆரம்பித்தது தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அதனால் நம் எல்லா எல்லோரும் நம்ம வந்து கஷ்டத்தை கொடுக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம என்றைக்கு பிறந்தோமோ அன்னைக்கே நமக்கு கஷ்டமாக ஆரம்பிச்சிருச்சு. இன்ப துன்பம் ரெண்டும் கலந்து வர்றது தாங்க வாழ்க்கை. ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருக்குது, நான் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க, ஐயோ அவங்க எடுக்கிறாங்க இவங்க எடுக்கிறாங்க, நீங்கள் மனசுக்குள்ளே எதுவும் புலம்பாமல் சாதாரணமாக ஒரு லக்ஷ்மி படத்துக்கு பூஜை அலங்காரம் பண்ணி, நறுமண பூக்களெல்லாம் அலங்காரம் பண்ணி, அவங்களுக்கு நல்ல பூக்களால் அர்ச்சனைகள் பண்ணி, பழங்கள் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி, ஒரு அவல் பாயசம், பால் பாயசம், சுண்டல் வச்சு படைச்சி நீங்கள் சாயந்தரம் அவங்களுக்கு நீங்கள் நோன்பு முடிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உங்களுக்கே அப்புறம் தெரிய ஆரம்பிச்சிடும். யார் வேணாலும் எடுக்கலாம். விருப்பப்பட்டு சந்தோஷப்பட்டு நீங்கள் எடுங்க. அம்மன் அருள் பெறுங்க, செல்வ வளம் பெறுக. நன்றி, வணக்கம்.